இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மரத்தடி பிள்ளையாரை வணங்கினால் கிடைக்கும் பலன்களை பற்றி சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். முழு முதற் கடவுள் விநாயகரை ஆலயத்திலும் வீட்டிலும் ஆற்றங்கரை அரச மரத்தடி என எப்படி வழிபாடு செய்தாலும் கை கூப்பி தொழுதால் கணபதி காப்பாற்றுவார். எந்த மரத்தடியில் பிள்ளையார் இருக்கிறாரோ அந்த மரத்திற்குரிய நட்சத்திரம் நாள் பார்த்து பிள்ளையாருக்கு அபிஷேகம், வஸ்திரம், மாலை அணிவித்து நெவிதியம் செய்து படைத்து வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். அரச மர பிள்ளையார். அரச மரத்தடி பிள்ளையாரை எப்போது வணங்கினாலும் உடனடியாக நற்பலன் கிடைக்கும். மேலும் மூல நட்சத்திரத்தில் மோதகம் படைத்து குறிப்பிட்ட அளவில் வலம் வந்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகும், சந்தோஷங்கள் வந்து சேரும். பூச நட்சத்திரத்தில் இவ்விநாயகருக்கு அன்ன அபிஷேகம் செய்தால் விலை பொருள் பூமியால் லாபம் கூடும், பண கஷ்டம் தீரும். ஆல மரத்தடி பிள்ளையார். ஆல மரத்தடி விநாயகரை வழிபட்டால் ஞானம் போற்றும் வாழ்வு அமையும். பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் கன்னி பெண்களுக்கு திருமண தடை நீங்கும். ஆலமரத்தில் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் விநாயகரை நோயுற்றவர்கள் மக நட்சத்திரத்தில் சித்திரான்னங்கள் நேவிதனம் செய்து தானம் அளித்தால் கடுமையான நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். வன்னி மரத்தடி பிள்ளையார். வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் எளிதில் வெற்றியடையும். இம்மரத்தின் அடியில் இருக்கும் பிள்ளையார் வலஞ்சுழியாக வடக்கு நோக்கி இருப்பது சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்தில் நெல் பொரியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் கைகூடும். புன்னை மரப்பிள்ளையார். புன்னை மரப்பிள்ளையாரை ஆயில்ய நட்சத்திரத்தில் இளநீர் அபிஷேகம் செய்து வஸ்திரங்கள் அணிவித்து ஏழைகளுக்கு உணவு உடை தானம் செய்தால் தம்பதியர்களிடம் மனக்கசப்பு நீங்கும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். வேப்ப மரத்தடி பிள்ளையார். வேப்ப மரத்தடி பிள்ளையார் கிழக்கு நோக்கி இருப்பது சிறப்பு. உத்திரட்டாதி நாளில் தயிர் சாதம் நேவேத்தியம் படைத்து தீபம் ஏற்றி வழிபட்டால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் பேரும், கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் கிடைக்கும். வில்வ மரத்தடி பிள்ளையார். வில்வ மரத்தடியில் அருள் புரியும் பிள்ளையார் தெற்கு நோக்கியும் சித்திரை நட்சத்திரத்தில் ஏழைகளுக்கு தானம் அளித்து வில்வ மரத்தை சுற்றி வர பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். புதன் வியாழனில் சந்தனத்தால் அலங்காரம் செய்து வழிபட்டால் பிள்ளைகள் ஆர்வமாக படிப்பார்கள். இலுப்பை மரப்பிள்ளையார். இலுப்பை மரப்பிள்ளையாருக்கு ரேவதி நட்சத்திரத்தில் செவ்வாயில் பசு நெய் கொண்டு தீபம் ஏற்றி மஞ்சள் நிற ஆடைகளை 10 வயதுக்குட்பட்ட சிறுமிகளுக்கு தானம் செய்தால் தனித்து வாழும் முதியோர்கள் பெண்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை கூடும்.
சந்தன மரத்தடி பிள்ளையார். சந்தன மரத்தடியில் பிள்ளையார் அமைந்திருப்பது அபூர்வமானது. இந்த பிள்ளையாருக்கு சதுர்த்தி சதுர்தசி திதிகளில் பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட வியாபாரம் அமோகமாக நடைபெறும். மகிழ மரத்தடி பிள்ளையார். மகிழ மரத்தடி பிள்ளையாருக்கு அனுச நட்சத்திரத்தில் மாதுள பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்து வழிபட வெளிநாடு சென்றவர்கள் நலமுடன் இருப்பார்கள். நாவல் மரத்தடி பிள்ளையார் வடக்கு நோக்கியும் ரோகிணி நட்சத்திரத்தில் அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் வெண்ணெய் தானம் அளித்து வழிபட பிரிந்த குடும்ப உறவுகள் ஒன்று சேர ஒற்றுமை அதிகரிக்கும். எந்த மரத்தில் உள்ள பிள்ளையாரையாவது வணங்கி அவருடைய அருளை பெறுவோம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.